இப்ப ஜே ஆர் ஜெயவர்தனா இதை கொண்டு வரக்கூட சொன்ன விளக்கம் என்றால், நான் பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு பிசாசுகளுடனும் கூட்டு சேர்வேன், பிசாசுகளுடன் சேர்ந்தாவது இதை இல்லாமல் ஆக்குவேன் என்று பின்னணியில தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம். ஏனென்றால் பா உண்மையிலே இந்த சட்டம், இந்த பயங்கரவாதத்தை கையாளுகிற சட்டம் என்பது பாதுகாப்புத்துறைக்கானதுதான். இது அடிப்படையில் பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை, இராணுவம், போலீஸ் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு விசாரணைகள் என்று வருகின்ற பொழுது போலீஸ் பயன்படுத்துகிறதே தவிர சம்பந்தப்படுகிறது. அடிப்படையில் இது தேசிய பாதுகாப்பு. என்றால் இந்த இந்த டிராப்டில் தெளிவாக அதனுடைய பிரியாம்பிள்லேயே சொல்லப்பட்டிருக்குது, மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு தேசிய பாதுகாப்பே மிகவும் முக்கியமானது, பராமௌண்ட் என்று சொல்லப்பட்டது. அதுக்கு பதிலாக இன்னொரு சிறந்தது அல்லது நீங்கள் சொல்லுகிற சில பரிந்துரைகளை உள்வாங்கிய மாதிரி ஒரு சிறந்ததை கொண்டு வர வேண்டும் என்றாலும் அதையும் இவர்கள் தான் செய்ய வேணும். என்றால் இனி இலங்கை தீவில் இப்படி ஒரு தனி மெஜாரிட்டி யாருக்கும் கிடைக்கும் என்பது மிக அபூர்வமானது. அதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அரிது, அதுக்கு சந்தர்ப்பம் கிடையாது. ஆகவே நல்லதை செய்ய வேண்டும் என்றாலும் இவர்கள் தான் செய்யலாம். என்ற கடந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் சொன்ன எவருமே இதை செய்ய மஹிந்த ராஜபக்ச அரசு அவரை விடுவித்தது. இப்பொழுது அவர் அமெரிக்காவில் இருக்கிறார். மற்றும்படி இந்த you tube Tamil என்று ஒரு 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 இதில் ஒரு மற்றது இன்னொன்று ரெண்டு மூணு பேர் கைது செய்யப்பட்டார். மற்றும்படி ஒரு பலரும் கைது செய்யப்பட்டதாக இல்லை. அப்ப இதில் இருக்கிற பிரச்சனை, இப்ப ஜே ஆர் ஜெயவர்தனா இதை கொண்டு வரக்கூட சொன்ன விளக்கம் என்றால், நான் பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு பிசாசுகளுடனும் கூட்டு சேர்வேன், பிசாசுகளுடன் சேர்ந்தாவது இதை இல்லாமல் ஆக்குவேன் என்று பின்னணியில தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம். ஏனென்றால் பா உண்மையிலே இந்த சட்டம், இந்த பயங்கரவாதத்தை கையாளுகிற சட்டம் என்பது பாதுகாப்புத்துறைக்கானதுதான். இது அடிப்படையில் பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை, இராணுவம், போலீஸ் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு விசாரணைகள் என்று வருகின்ற பொழுது போலீஸ் பயன்படுத்துகிறதே தவிர சம்பந்தப்படுகிறது. அடிப்படையில் இது தேசிய பாதுகாப்பு. என்றால் இந்த இந்த டிராப்டில் தெளிவாக அதனுடைய பிரியாம்பிள்லேயே சொல்லப்பட்டிருக்குது, மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு தேசிய பாதுகாப்பே மிகவும் முக்கியமானது, பராமௌண்ட் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேசிய பாதுகாப்பு தான் முக்கியமானது, மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பு என்று சொல்லுவார். அதில் சில முரண்பாடு பொருள் இருக்காது. அது என்ன, தேசிய பாதுகாப்பு மட்டும்தானா முக்கியம் மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு? அப்ப தேசிய பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டுதான் இந்த சட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொண்டு வருது என்பது மிக வெளிப்படை. இதில் இருக்கிற அடிப்படை பிரச்சனை, இந்த எழுபதாம் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனா கொண்டு வருகின்ற போது யார் அவர் வந்து ஆறில் ஐந்து பெரும்பான்மையோடு இருந்தார் நாடாளுமன்றத்தில். அவரை யாராலும் தடுக்க முடியாது. அவர் விரும்பினதை கொண்டு வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு தனி அரசாங்கம் எந்த விதமான மற்றவர்கள் தலையீடுகள் செய்ய முடியாத அளவிற்கு மற்றவர்கள் தலையீடு செய்வதற்கான இடைவெளிகளையும் கொண்டிருக்காது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் என்றே, எங்க ஆட்களே உங்களுக்கு தெரியாது. முக்கியமான நேரத்துக்கு வருவாங்க.
வாக்களிக்கிறதுக்கு வருவார்கள். அவை இப்படி இந்த அரசாங்கம் நினைத்தால் இதை கொண்டு வர முடியும். யார் என்னத்தை சொன்னாலும் கொண்டு வர முடியும், யார் என்ன பரிந்துரைகளை சொன்னாலும் கொண்டு வர முடியும். அப்ப இப்பொழுது பிரச்சனை கொண்டு வர ஒரு ஒருவேளை அது உச்ச நீதிமன்றத்திலே சவாலுக்குள்ள உள்ளாக்கப்பட்டு ஏதாவது விஷயங்கள் நடந்தால் அது ஒரு விஷயம், அல்லது அது வரத்தான் போகுது என்றால் அதை ஒரு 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 இன அடிப்படையில், அதே நேரம் அரசியல் பழிவாங்கல் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் அந்த மாதிரியான உட்கூறுகளை கொண்டிருக்காத வகையில் அதை கொண்டு வருகின்ற பரிந்துரைகளை குடிமை சமூகங்கள் கொடுப்பது சரியானதாக இருக்கும். இப்ப இது இது கொண்டுவரவே வேணாம் என்று சொல்லி சொல்றது அது எவ்வளவு தூரம் பொருத்தம் என்று எனக்கு தெரியல. என்றால் பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசாங்கம் செய்வதை ஒருவராலையும் ஒன்றும் செய்யாது. மற்ற வேறு எந்த சர்வதேச அழுத்தங்களும் இதில் வரும் என்று நீங்கள் கற்பனை செய்யாதீர்கள், ஒன்றும் பெறப்போவதில்லை. யாரும் எந்த அழுத்தத்தையும், முக்கியமாக அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் இந்த சட்டத்தை கொண்டு வர வேணாம் என்று சொல்லாது. ஏனென்றால் அவர்களுடைய நாட்டில் இதை விடவும் கடுமையான சட்டங்கள் உண்டு. இதில் இருக்கிற இந்த அவர்களுடைய இந்த வரைவிலக்கணத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கிற இந்த அமெரிக்கா, இந்திய, மற்றது பிரித்தானிய அந்த விளக்கங்களிலிருந்து பல விஷயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இந்த இன்டெகிரிட்டி என்றது, அதாவது ஒரு நாட்டினுடைய ஒருமைப்பாடுன்ற விஷயம் எல்லாம் இந்திய பாதுகாப்பு, இந்திய பயங்கரவாத தடை சட்டத்திலே இருக்குது. அதாவது பிரிவினையை கூறி கூறி செயற்படுவது வந்து ஒரு பயங்கரவாத நடவடிக்கையாக கருதப்படும். ஏன்னா நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு முரணானது என்பது இந்த இவர்களுடைய சட்டங்கள். அது மாதிரி அமெரிக்கா சட்டம் மிக அது அதாவது எல்லா ஒரு முக்கியமான நெருக்கடியின் பொழுது அனைத்து படைத்தரப்புகளும் ஒன்றுபட்டு கோஆர்டினேஷன் நெட்வொர்க்கில் எப்படி வருவது. நைன் எலெவன் தாக்குதலுக்கு பிறகு பதினாறு அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனங்கள் ஒன்றாக செயல்படுகின்ற சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது பதினாறு என்றால் தனித்தனியே செயல்பட்டு இதை கட்டுப்படுத்த முடியாது என்றால் அவ்வளவு பெரிய பலமான இடத்திலேயே அது நடந்திருக்குது என்ற அடிப்படையில் உளவுத்துறை, பாதுகாப்புத்துறை எல்லாம் இணைந்து ஒரு கோஆர்டினேஷன்ல செயல்படுறதுக்கான ஏற்பாடுகளும் கொண்டு வரப்பட்டது. அப்ப அப்படி அடுத்தது இந்த இலங்கை தீவில் இப்ப இந்த ஆட்சியாளர் குறிப்பாக நீங்கள் பார்க்கலாம், இப்ப அமெரிக்காவோட ஒரு டிஜிட்டல் கோஆபரேஷன் மற்றது பல்வேறு விஷயங்கள் ஒத்துழைப்பு பற்றி பேச்சு உரையாடல்கள் எல்லாம் நடக்குது. அது மாதிரி வேறு வேறு நாடுகள் முதலீட்டாளர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அந்த விஷயங்கள் நடக்கின்ற பொழுது அந்த அந்த நாடுகள் இந்த நாட்டிலேயே முதலீடு செய்வதற்கு ஏற்கனவே ஒரு ஈஸ்டர் தாக்குதல் இங்கே நடந்திருக்குது. இந்த பின்னணியில் அந்த நாடுகளை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வலுவான பாதுகாப்பு ஏற்பாடு இங்கே இருக்கிறது என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவையும் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறதாக அந்த அரசாங்கத்தை அந்த அரசாங்கம் சார்பானவர்கள் சொல்லுகிறார். இப்ப இந்த பின்னணியில தான் அரசாங்கம் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வருது. இதுல குடிமை சமூகங்கள் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவது கட்டாயமானது. அது அரசாங்கம் கேட்குதோ இல்லையோ அது ஒரு விஷயம்.
இந்த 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 இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் உண்மையில வந்து இந்த அரசாங்கம் ஒரு ரெண்டு கிழமையை தான் ஆரம்பத்தில் இதுக்கு திட்டமிட்டிருந்தது. இப்போ இந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் அரசியல்வாதிகள் சொல்லி யாரும் ஒன்றும் அவங்க கேட்க போறதில்லை. நீங்கள் யார் எந்த அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகள் இப்போ என்ன செய்கிறார்கள்? தூதரகங்களுக்கு போகிறார்கள். அங்கே போய் சொல்லி நீங்கள் பார்த்து சொல்லி விடுவோம். ஆனால் தூதரகங்கள் சிலர் தலையிட்டுத்தான் இது ரெண்டு கிழமை ரெண்டு மாதம் ஆகி, இல்லாட்டி ரெண்டு கிழமையுடைய முடிஞ்சு போயிடும். ரெண்டு மாதமாக இப்போ கிடைச்சிருக்கிறதே சில தூதரகங்களுடைய தலையீட்டால தான். ஆகவே இந்த ரெண்டு மாதத்துக்குள் மக்களுடைய கருத்துக்களை அரசாங்கம் பகிரங்கமாக கூறியிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஆட்சேபனைகளை தாங்கும், அறிவுரைகளை தாங்குவது கேட்டிருக்குது. அந்த மக்களுடைய கருத்துக்களை கேட்கின்ற போது மக்கள் கருத்துக்களை கொடுக்க வேண்டியதும் கடமை. நாங்கள் தானே அவங்க தானே கேட்கிறாங்க, அவை கருத்துக்களை கொடுப்பார். ஆனால் அதை எப்படி கொடுப்பது என்ற விஷயம்தான் அடிப்படையானது. ஏனென்றால் இப்போ இப்போ ஒரு சட்டமே வேணாம் என்று சொல்றது அது ஒரு இலகுவான விஷயம். உடனே கொண்டாதீங்க ஒன்று சொல்லிட்டு போனால் அதை யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க. அந்த இது வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு எடுத்து மற்றவர் வாசிக்க வேணும்னா இதில் சில சில விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறதை நாங்கள் கருத்தில் எடுக்கிறோம். ஆனால் இந்த இந்த விஷயங்கள் சிக்கலாக இருக்கிறது, இதை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் ரெண்டு அடிப்படையில் அந்த பரிந்துரைகள் இருந்தால் அது ஒரு சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் எல்லாத்தையுமே எங்கள்கிட்ட ஒரு வளமையான ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்குது தானே, எல்லாத்தையும் உடனே அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ஆக்கபூர்வமான பரிந்துரைகளை வைப்பது பொருத்தமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன நடக்கும் என்றால் இதில் ஏட்டா பயங்கரவாத தடை சட்டம் இருக்கத்தான் போகும். இரண்டா கடந்த பதினாறு வருடம் நீங்கள் இந்த இன்டர்நேஷனல் எல்லாம் சொன்னீங்கள் தானே, அதெல்லாம் அப்படி ஒரு அர்த்தங்களும். ஏனென்றால் இது ஒரு கட்டத்துக்கு மீது இதுக்கு பெரிய அழுத்தங்களையும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த பயங்கர டிரான்ஸ்நேஷனல் டெரரிசம் என்றது இப்போ ஒரு உலகத்தில் ஒரு பெரிய பிரச்சனை, பல நாடுகள்ல அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை கையாளுறதுக்கு அந்த நாட்டுக்கு சட்டம் தேவை. சட்டத்திலே சொன்ன மாதிரி ஏற்கனவே ஏற்கனவே வளமையான சட்டத்தின் சில வாய்ப்புகள் இருந்தாலும் அது பாதுகாப்புத்துறைக்கு இலகுவாக சில விஷயங்களை செய்வதற்கு அந்த சட்டம் இவ்வளவு இடம் இடமளிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது பலருக்கு. அப்ப அதெல்லாம் வந்து பாதுகாப்புத்துறைக்கு அதிகாரங்களை கொடுக்கிற ஒரு ஏற்பாடுகள் தான் அதிகமாக இந்த பிடிஏயும் சரி, இப்ப கொண்டு வருந்த கொண்டு வர முன்மொழியப்பட்டிருக்கிற சட்டமும் சரி, பாதுகாப்புத்துறை சில விஷயங்கள் இந்த பயங்கரவாதத்தை கையாளுவதற்கு சில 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 அணுகுமுறைகள், கோஆர்டினேஷன், அதே மாதிரி தகவல்களை சேகரிப்பதற்கு சில முறைகளை பயன்படுத்துவது என்று பல்வேறு வழிகளில் அவர்கள் இந்த விஷயங்களை செய்ய முற்படுகிறார்கள். அடிப்படையில் இந்த ஆட்சியாளர்களால் பிடிஏ நீக்க வேணும் என்றாலும் இவர்கள் தான் செய்ய வேணும். அதுக்கு பதிலாக இன்னொரு சிறந்தது அல்லது நீங்கள் சொல்லுகிற சில பரிந்துரைகளை உள்வாங்கிய மாதிரி ஒரு சிறந்ததை கொண்டு வர வேண்டும் என்றாலும் அதையும் இவர்கள் தான் செய்ய வேணும். என்றால் இனி இலங்கை தீவிர இப்படி ஒரு தனி மெஜாரிட்டி யாருக்கும் கிடைக்கும் என்பது மிக அபூர்வமான அதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அரிது, அதுக்கு சந்தர்ப்பம் கிடையாது. ஆகவே நல்லதை செய்ய வேண்டும் என்றாலும் இவர்கள் தான் செய்யலாம். ஏன்னா கடந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் சொன்ன எவருமே இதை செய்யல. இப்போ நீங்கள் இதுக்கு பார்க்கலாம், ரணில் மைத்திரி காலத்திலே செய்ய செய்வோம் என்று தான் சொல்லப்பட்டது. ஆனால் ஒன்றுமே நடக்குது. தூதி கொண்டு கொண்டுவரப்பட்டது, அது நடக்குது. ஆகவே இவர் ராஜபக்ச செய்திருக்கலாம், அடுத்தது செய்ய முடியும் என்றால் இவர்கள் தான் செய்யலாம். நீக்குவதென்றாலும் இவர்கள் தான் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிதாக ஒரு சிறந்ததை கொண்டு வருவென்றாலும் இவர்கள் தான் கொண்டு வர. அந்த சிறந்தது இப்படி இருந்தால் நல்லது என்ற பரிந்துரைகள் சிவில் சமூகம் கொடுப்பது அல்லது அந்த வகையில் நண்பர்கள் அவன் இதை ஏற்பாடு செய்திருக்கிற நல்ல விஷயம். நல்ல பரிந்துரைகளை கொடுத்து ஒரு நல்ல சட்டமாக வரப்போகிற ஒருவரை வந்துவிட்டால் வரப்போவதை ஒரு நல்ல சட்டமாக பலருக்கும் பாதிப்பில்லாத வகையில் அதை அதை மாற்றி அமைப்பதற்கு எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் கொடுக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வாய்ப்புகள்.
அசட்டை இனமாக என்ற ஒரு வேர்டை பயன்படுத்துறதால நீங்க அசட்டை இனமாவோ கவலை விஷயம் தெரியாம இருந்தா நான் என்ன செய்வேன், என் பேஜை வந்து லொக் பண்ணாம வைப்பேன். அப்ப யாரும் என் பேஜ்ல வந்து எதையாச்சும் ஷேர் பண்ணலாம் அந்த மாதிரி வந்துடும் தானே. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு செய்யாத என்று இன்றைக்கு நாங்க என்ன இன்றைக்குமே நான் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டி அதிபராக வர்றதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் கவர்மெண்ட்டை தீர்மானிக்கிற சக்தியாக இன்றைக்கு சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்கள் வந்து இருக்கு. ஏன் அதாவது ஒரு போரை அல்லது கிளர்ச்சியை ஏற்படுத்துவது தொடர்பாக இருந்திருந்தாலும் கூட இப்ப முந்தி வந்து எங்களுக்கு பிடிஐ ஐசிசிபிஆர் ஆக்டுக்கு கீழேயும் இன்டென்ஷன் முக்கியம். என்ன அதாவது நீங்க வந்து இங்க கொடுத்திருக்காங்க. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க அரசு படுவீங்களா என்றதுக்கு தான் அது வந்து என்ன சொல்றேன் வருது. மேலதிகமா நீங்க வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்து.
அதில் விரும்புகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் கைச்சாத்திடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இங்கே.
இல்ல இல்ல ஏதோ சைன வைக்க.